அங்கெல்லாம் குழப்பங்களும் பிரச்சனைகளும் வேதனைகளும் அதிகமாகும். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு பகையாகிய பகையான பகையாக நின்ற பிரிவினையாகிய தடுப்புச் சுவரை தகர்த்து எறிந்து பிதாவுக்கும் நமக்கும் நடுவாக இருந்த பாவ சுவரை அவர் தகர்த்து எறிந்து நமக்கு பரிசுத்தத்தை கொடுப்பதற்காக தன்னையே அவர் ஜீவனுள்ள பலியாக ஒப்பு கொடுத்து பிதாவுக்கும் நமக்கும் ஒரு சொந்தத்தை உண்டாக்கினார். தேவனுடைய பிள்ளை என்கின்ற சொந்தத்தை அவர் உண்டாக்கினார். அவர் நம்மை நேசிக்கிறார். தன்னுடைய இரத்தத்தை சிந்துவதற்கும் அவர் தயங்கவில்லை. அன்பான தேவனாய் அவர் இருந்து பகையா பகையான பிரிவினையாகிய தடுச்சுவ தடுப்பு சுவரை அவர் உடைத்தெறிந்தார். நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனோடும் அவருடைய பிள்ளையாகவும் இன்றைக்கு நாம் மாறி இருக்கிறோம். அவருடைய இரத்தத்தை கொடுத்து அவர் சமாதானத்தை அவர் உண்டாக்கினார். கர்த்தராகிய கிறிஸ்து அவர் பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அவர் சமாதான பிரபுவாக எல்லாராலும் அசட்டை பண்ணப்பட்டாலும் அவர் சமாதானத்தை பூமிக்கு கொண்டு வந்தார். சமாதான பிரபு எல்லா குடும்பங்களிலும் எல்லா இடத்திலும் சமாதானத்தை கொண்டு வருகிறவர். பாவம் செய்கிற ஆத்மா சமாதானத்தை இழந்து தவிக்கிறது. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள் என்று சாலமோன் ராஜா மதுபானம் தங்கியிருக்கும் மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கியிருப்ப தங்கியிருப்பவர்களுக்கு தானே காரணமில்லாத காயங்கள் அவர்களுக்கு, இருதயத்திலே சமாதானம் இல்லாத காரணத்தினால் மனிதன் பல்வேறு தவறான வழிகளை தேர்ந்தெடுக்கிறான். ஆனால் தேவனுடைய சமூகத்திலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் அவர்களை அவர் பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுவார். அவருடைய வேதத்தை கை கொள்ளுகிறவர்கள், தியானிக்கிறவர்கள், நேசிக்கிறவர்கள், அவைகளின்படி செய்கிறவர்கள் முழு சமாதானத்தோடு காணப்படுவார்கள். ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் சமாதான பிரபு. இன்றைய தினத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.